Day 4 Yellowstone.
இன்னைக்கு நம்ம yellowstone போக போகிறது கிடையாது. Yellowstone பக்கத்தில் இருக்க ஒரு இடத்துக்கு தான் போகிறோம். பட் போகிற வழியே பாருங்களேன், ஸ்னோ எல்லாம் பெஞ்சு எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. போகிற வழியில் ஒரு காஃபி பிரேக் எடுத்துக்கலாம்னு சொல்லி போட்ட இடம் தான் வந்துட்டு ஜாக்சன் ஹோல் வியாமிங்க. போனதுக்கு அப்புறம் தான் ரியலைஸ் பண்ணோம் இங்கே ஒரு எல்க் ஆண்ட்லர் ஆர்ச் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி ஒன்றும் கிடையாது, நாலு சைட் ஆஃப் the பார்க்லையும் வந்துட்டு வச்சிருக்காங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு ஒரு ஆண்ட்லர் ஆர்ச் பக்கத்தில் போய் நின்று தான் ஃபோட்டோ எடுத்தோம். உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா இந்த இயர் ஸ்டார்டிங்கில் வந்துட்டு அலாஸ்கால நாங்கள் மூஸ் ஆண்ட்லர் ஆர்ச்சுக்கு போயிருந்தோம். அதை நீங்கள் பார்த்ததில்ல அப்படின்னு சொன்னால் கீழே லிங்க் போடுறேன், மறக்காம போய் செக் அவுட் பண்ணி பாருங்க. நாங்கள் போன காஃபி ஷாப் வந்துட்டு கவுபாய் காஃபி. நான் 100% ரெக்கமெண்ட் பண்ணுவேன். பாருங்களேன், கூட்டம் தாங்க முடியல, எங்களால் உள்ளேயே இருக்க முடியல, அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. அண்ட் there coffee selections எல்லாமும் வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் ஹிப்பியாகவும் இருந்துச்சு. இந்தியனைஸ் பண்ண மாதிரி வந்துட்டு மஞ்சப்பால்லாம் இருந்துச்சு கூட.
கேரளா அது வந்து சவாரி போகும்.
அந்த ஊரே ரொம்ப அழகாக இருந்துச்சு. மழை பெஞ்சதுனாலயா ஸ்னோ பெஞ்சதுனாலயாலாம் தெரியல, பட் ரொம்ப காமாக சூப்பராக இருந்துச்சு. எனக்கும் ராஜுக்கும் வந்துட்டு இன்னும் ஒரு 3 டேஸ் தனியாக இந்த ஊரில் மட்டும் இருந்து என்ஜாய் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். அங்கேருந்து நாங்கள் கிளம்பி போய் final destination Grand Teton National பார்க்குங்க. உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே அங்கே சைன் இருக்கும்ல, அங்கே நின்று ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு இருக்கும்போது அங்கேருந்து பார்த்தாலே வியூ ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த சைன் போர்டு ரோட்லேருந்து இறங்கி போக ஆரம்பிச்சதுமே நான் ரியலைஸ் பண்ணது என்ன, நம்ம கார் போகிற ரோடுக்கு பேரலாக இன்னொரு ஒரு குட்டி ரோடு போயிட்டு இருக்கு. அது எதுக்கு அப்படின்னு சொன்னா, இந்த ஊர்ல நிறைய சைக்கிளிங் பண்ணுவாங்க போல இருக்கு. அதுக்காகவே இந்த பார்க்கை சுத்தி சைக்கிளிங் பண்றவங்களுக்கு தனி ரோடே கட்டி வச்சிருக்காங்க. ஏன் பிரிட்ஜு கூட தனியா கட்டியிருக்காங்க. கொஞ்சம் தூரத்துலேயே பார்க் என்ட்ரன்ஸ் வந்துச்சு. எல்லோ ஸ்டோனுக்கு வாங்கின பாஸ் வந்துட்டு இங்கே ஒர்க் ஆகாது, இதுக்கு தனியாக பாஸ் வாங்கணும். ஆனால் நீங்கள் நேஷ்னல் பார்க் இயர்லி பாஸ் வச்சுருந்தீங்கன்னா அது ஒர்க் ஆகும். உள்ளே வரும்போது பயந்துட்டே வந்தேன், ஐயோ ரொம்ப க்ளவுடியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. பார்க் என்டர் ஆனதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் கிளியர் ஆயிடுச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, மவுண்டன் வியூவை நம்ம கிளியராக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஃபர்ஸ்ட் ஸ்பாட்டே விசிட்டர் சென்டர் தான். குழந்தைங்களுக்கு அந்த ரேஞ்சர், ஜூனியர் ரேஞ்சர் ப்ரோக்ராம் இருக்குல்ல, அதில் என்ரோல் பண்ணிட்டு புக்ஸ் வாங்கிட்டு அதுக்கான பேட்சையும் வாங்கிடலாம். Because நாங்கள் ஒரு நாள் தான் தங்க போகிறோன்றதுனால பேட்சையும் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரேஞ்சர் ப்ரோக்ராம்னு இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்துட்டு டெய்லி விசிட்டர் சென்டரில் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் அட்டன் பண்ணணும், உங்களோட ரேஞ்சர் ப்ரோக்ராமில் வந்துட்டு நீங்கள் பேட்ச் வாங்கணும் அப்படின்னு சொன்னோம். நாங்கள் இங்கே ஒரு நாள் தான் இருக்க போகிறோம்னு சொன்னோன்னா பேட்சை என்கிட்ட கொடுத்துட்டு குழந்தைங்க கம்ப்ளீட் பண்ண வேண்டிய பேஜஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு ரேஞ்சராக இருந்து அவங்களுக்கு அந்த பேட்சஸை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரேஞ்சர் என்கிட்ட கொடுத்துட்டாங்க பொறுப்பை. பட் அதுக்கு முன்னாடி வந்துட்டு அவங்க ஓத்து எல்லாரையும் வச்சு எடுத்தாங்க. So it was very sweet moment. அங்கே நிறைய அனிமல்ஸோட ஆண்ட்லர்ஸு அதோட ஃபேஸோட வச்சுருந்தாங்க. ஸோ that அந்த ஆண்ட்லரோட வெயிட் என்னன்னு நம்ம தூக்கி ஃபீல் பண்ணலாம் அண்ட் டச் பண்ணி அதோட டெக்ஸ்சர்லாம் எப்படி இருக்குன்னு ஃபீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம்.
முட்டு முட்டு.
அப்புறம் அங்கே விசிட்டர் சென்டர் ஷாப்லேயே வந்துட்டு உங்களுக்கு பாஸ்போர்ட்டுக்கெல்லாம் ஸ்டாம்பிங் இருக்கும். ஸோ இந்த கிராண்ட் டெட்டான் நேஷ்னல் பார்க்குக்கு போய் பாஸ்போர்ட் ஸ்டாம்பிங் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் அங்கே கொஞ்ச நேரம் மியூசியமில் வந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கேருந்து போன ஃபர்ஸ்ட் இடம் தான் Teton Glacier turn out point. அங்கே டவுட் வந்துருச்சு எல்லாருக்கும், எது கிளேஷியர், because நிறைய ஸ்னோ இருந்ததுனால. ஸோ கீழே இருக்க போர்டை பார்த்து நாங்கள் எல்லாரும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம், ஓகே நாங்கள் பார்க்குற இடம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு.
நெக்ஸ்ட் போன இடம் ஜெனி லேக். ஜெனி லேக் வந்துட்டு கிராண்ட் டெட்டானோட வந்து கிரவுன் ஜுவல்லுன்னே சொல்லுவாங்க. பார்க்கிங் லாட்லேருந்து கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்தீங்க அப்படின்னு சொன்னா ஜெனி லேக் வந்துடும். ரொம்ப கிட்டக்க தான், எல்லாரையுமே ஆக்சஸ் பண்ண முடியும். போன உடனே அந்த லேக்கு, மவுண்டெயின் செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஆனால் பர்ஃபெக்டே உங்களுக்கு ரிஃப்ளெக்ஷன் தெரியும். பட் இன்னைக்கு ரொம்ப விண்டியா இருந்தது அண்ட் ஸ்னோயியாகவும் இருந்துச்சுன்றதுனால வந்துட்டு எங்களுக்கு பெருசாக ரிஃப்ளெக்ஷன்லாம் தெரியல. அங்கே பக்கத்துலேயே நிறைய படி வச்சு வந்துட்டு லேக்குக்கு ஆக்சஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் சுற்றி போனீங்கனாலே நிறைய லேக் ஆக்சஸ் இருந்துச்சு. ஸோ நாங்கள் ஒரு லேக் ஆக்சஸில் போயிட்டு அங்கே தண்ணியை தொட்டுட்டு இருந்தோம். செம்ம சில்லுன்னு இருந்துச்சுங்க. அப்புறம் வந்துட்டு அங்கேயுமே வியூ செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. தண்டர்ஸ்டார்ம் இருக்கிறதுனால போட்டிங் போக வேணாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் டிசைட் பண்ணோம். பட் குழந்தைங்க விடுவாங்களா? இல்லை, கண்டிப்பாக போயே தீரணும்னு ஒத்த கால்ல நின்னாங்க. ஸோ அங்கேருந்து கொஞ்ச நேரம் வந்துட்டு இயற்கையை ரசிச்சுட்டு அப்படியே நாங்கள் போனோம் போட்டிங்க்கு. அந்த போட் டாக் ஏரியாவுக்கு போனோன்னே ஸ்னோ ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் தேவையா அப்படின்னு நினைச்சோம். கேட்டாங்களா? யாரும் கேட்கல. சரி போ அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கண்டினியூ பண்ணோம். போட் ரைடோட ஆக்சுவல் ரவுண்ட் ட்ரிப் காஸ்ட் வந்து $20. பட் ஃபேமிலி ரேட்டுன்னு $60க்கு வச்சிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் எனிபடி மோர் தென் 3 ஃபேமிலி அப்படின்னு சொன்னால் வந்துட்டு அதை சூஸ் பண்ணிக்கோங்க, அதான் பெஸ்ட் சாய்ஸ். நாங்கள் கரெக்டாக போட் ஏறும்போது ஸ்னோ எல்லாம் இல்லாமல் கொஞ்சம் கிளியரான மாதிரி இருந்துச்சு. ஓகே நல்லா இருக்கும் போட் ரைடு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சோம். அது பெரிய தப்பா போச்சு. மேலே பால்கனி சீட் இருந்துச்சு. ஆனால் அந்த சீட்ல ஒன்லி 13 years and above மட்டும்தான் உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அடல்ட்டுக்கு வசதியாக போச்சு. நேச்சருக்கு தெரிஞ்சிரும் போல இருக்கு. போட்டு ஸ்டார்ட் பண்ணோடனே ஸ்னோவும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. போட்ல இடமும் பத்தல. ஸோ நாங்கள் அந்த பால்கனி சீட்லயே வந்துட்டு ஸ்டக் ஆயிட்டோம். ஃபுல்லா ஸ்னோ ஆயிடுச்சு எங்க ஜாக்கெட் எல்லாம். சரி இங்க பின்னாடி ஒரு மவுண்டெயின் இருந்துச்சு, எங்கடா அது அப்படின்ற லெவலுக்கு ஃபுல்லா கிளவுட் கவர் பண்ணிடுச்சு.
ஃபைனலாக other side of the boat dock வந்துட்டோம். சரி, இதே போட்டில் திருப்பி போயிடலாம்னா நோ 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 நோ, நீங்கள் இறங்கி அடுத்த போட்டுக்கு வெயிட் பண்ணணும், இதே போட்டில் உங்களை கூப்பிட்டு போக மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த தண்டர் ஸ்டார்ம்ல நாங்கள் இறங்கி வெயிட் பண்ணோம். அங்கே ஸ்னோவில் நான்லாம் ஜாலியாக தான் இருந்தேன். ஆனால் அங்கே எங்கள் கூட வந்த குழந்தையெல்லாம் அழுவ ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதுக்காகவே நெக்ஸ்ட் போட்டில் போயிடலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு போட்டு வந்துச்சு. போன தடவை தான் பால்கனி சீட்ல மாட்டிக்கிட்டோமே, திருப்பி போகும்போதாவது புத்தி இருக்கணும்ல, அப்படியும் கிடையாது. திருப்பி போகும்போதும் பால்கனி சீட்லயே உட்காந்துட்டோம். பட் இந்த தடவை கொஞ்சம் பெட்டரா இருந்துச்சு. ஸ்னோ எல்லாம் கம்ப்ளீட்லி கம்மியாயிடுச்சு. அண்ட் மவுண்டெயின்லாம் தெரியுது பாருங்க. ஃபைனலா உசுரோட வந்து சேர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா இங்க வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆமாங்க, கிராண்ட் டெட்டான்ல இந்த மாதிரி சம்மர்ல கூட செம்ம ஃபிளக்சுவேஷன் இருக்கும். அதனால வந்துட்டு நீங்க லேயர் போட்டு வர்றது பெட்டர். இங்க தண்ணி எவ்வளவு கிளியரா இருக்கு பாருங்களேன். அந்த ஏரியாவே ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு. பட் இன்கேஸ் நீங்க கயாக்கிங் போகணும்னு நினைச்சீங்கன்னா இந்த லேக்ல ஜூலை 1st மட்டும்தான் வந்துட்டு கயாக்கிங் அலோவ் பண்றாங்க. அண்ட் லேபர் டே வீக்கெண்டோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அடுத்தது போன இடம் தான் mountain view turn out point. Grand Teton National Park ஃபுல்லாகவுமே அந்த டெட்டான் மவுண்டைன் ரேஞ்ச் தாங்க. ஸோ எல்லா இடத்துலையுமே டர்ன் அவுட் பாயிண்ட்ல ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு வியூ. அடுத்தது ஆக்ஸ்பவுண்ட் பெண்ட் டர்ன் அவுட். அங்கே என்னன்னா ஆக்ஸோட அந்த கொம்பு அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ரிவர் பார்க்கறதுக்கு அங்கே வந்து ரிஃப்ளெக்ஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் தான் போனோம். அகேன் எங்களுக்கு பர்ஃபெக்ட் வெதர் இல்லாததுனால ரிஃப்ளெக்ஷன் பார்க்க முடியல. பட் இருந்தாலும் ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த இடமுமே.
அங்கேருந்து கிளம்பி ஜாக்சன் லேக் லாட்ஜுக்கு போய் லஞ்சு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு போனோம். அங்கே நிறைய டைனர்ஸ் இருக்குது, ரெஸ்டாரண்ட்லாம் கூட இருக்குது. ரெஸ்டாரண்ட்லாம் நீங்கள் போகணுன்னா வந்துட்டு ரிசர்வ் பண்ணணும். பட் டைனரில் நாங்கள் வாங்கிட்டு அந்த ஒரு கிளாஸ் இது மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அந்த இடத்துல நீங்கள் சோஃபா கரெக்டாக பிடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு ஃபுல் மவுண்டைன் ரேஞ்சோட வியூவை பார்த்துட்டே உட்காந்து உங்களால் சாப்பிட முடியும். ஸோ நாங்கள் அதை தான் பண்ணோம். அப்படியே நீங்கள் வெளியிலையும் போகலாம். ஸோ நாங்கள் வெளியில் கீழே இறங்கி போய் கப்பல் ஆஃப் பிக்சர்ஸ்லாம் எடுத்தோம். ஸோ ஃபுல் ரேஞ்சுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அங்கேருந்து கிளம்பி போனது தான் Elk Ranch Flats turn out. அதுவுமே வந்துட்டு எகெயின் மவுண்டைன் வியூ தான். நான் தான் சொன்னேன்ல, கிராண்ட் டெட்டான்னாலே வந்துட்டு நீங்கள் போய் இறங்கி மவுண்டைன் பார்க்குறது தாங்க. பட் ஒரு ஒரு இடமுமே செம்ம ஒர்த்துன்னு சொல்லுவேன் நான்.
ஆ, திறக்கிறேன் நீ போ.
நெக்ஸ்ட் போனது ஷ்வாவா லேண்டிங். அது எனக்கு சொல்ல வரல, அதனால இதுதாங்க பேர் போடுறே பார்த்துக்கோங்க. ஸோ அந்த இடத்துல எகெயின் ரிஃப்ளெக்ஷன் பார்க்கறதுக்காக தான் போனோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி வெதர் சரியில்லாததுனால அங்கேயும் எங்களால் பார்க்க முடியல. பட் அங்கே ஒரு மூஸ் பார்த்தோம், தண்ணிக்குள்ளே நின்றுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தது. It was very nice. ரொம்ப கிட்டக்க, நான் இவ்வளோ கிட்டக்க மூஸ் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். எங்களோட ஃபைனல் ஸ்பாட் மார்மன் ரோ. இதுவுமே வந்துட்டு அந்த ஓல்டு பழைய காலத்து அந்த பான் இருக்கும், பான் பின்னாடி அந்த மவுண்டைன் இருக்கும். அந்த வியூ பார்க்கறதுக்கு தான். அன்ஃபார்ச்சுனேட்லி மவுண்டைன் ஃபுல்லாகவே க்ளவுட்ல போயிடுச்சு. ஸோ எங்களோட டே இங்கே மார்மன் ரோல ஃபினிஷ் பண்ணிட்டோம். இங்கேருந்து நாங்கள் சால்ட் லேக் சிட்டி கிளம்பி அப்படியே ஃப்ளைட் பிடிச்சி கலிஃபோர்னியா போயிட்டோம். எங்களோட ஃபுல் Yellowstone பார்ட் வந்துட்டு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பட் உங்களுக்கு கம்ப்ளீட் ஐட்னரி வேணும்னா வந்துட்டு மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நெக்ஸ்ட் வீக் ஃபுல் ஐட்னரி உங்களுக்கு தரேன்.